ஜீவ வசனம் கூறுவோம் சகோதரரே, சேர்ந்தே எக்காளம் ஊதுவோம்.
கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஜீவ வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு சில மந்தைகளை கொடுத்திருக்கிறார். நாம் மந்தை மேய்ப்பர்களைப் போல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆடுகளை சரியானபடி போஷிக்கிறவர்களாக, சரியானபடி கண்டிக்கின்றவர்களாக, சரியானபடி மாதிரியாய் இருக்க வேண்டிய ஒரு பெரிய வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அதை நம்ம கட்டாயமா செய்யக்கூடாது. வேற ஒரு வேலையும் இல்லைன்னு நான் இந்த வேலைக்கு வந்துட்டேன். எந்த வேலைக்கு? இறைபணி என்கிற வேலைக்கு வந்துட்டேன். எனக்கு மாதம் மாதம் ஒரு பெரிய சம்பளம் வருது அப்படிங்கிறதுனால அந்த ஊதியத்தை நம்பி நான் அந்த வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைச்சு நீங்க கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய் செய்யணும். ஆத்தும ஆதாய பணி என்பது மனப்பூர்வமாய் செய்யக்கூடிய ஒரு பணி. அதனாலதான் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல. அந்த நாட்களிலே ஏராளமான மிஷினரிகள் இறைவனிக்காக தன்னை அர்ப்பணித்து போன்றார்கள். இப்படி போகும் பொழுதெல்லாம் போனால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடுகள் அல்ல. நிறைய மிஷினரிகள் நிறைய நெருக்கப்பட்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். சுவாதீன சபைகளை சேர்ந்த அநேக மூப்பர்கள், அநேக பாஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஊதியம் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சம்பளத்தை வாங்கி கொண்டு மந்தையை மேய்க்கின்ற பொறுப்புகளிலே வந்திருக்கிறவர்கள் எல்லாம் ஒப்பேத்தலாக தங்களுக்கு பெயர் வரணுங்கிற நோக்கத்தோடு மந்தையின் மீது கரிசனை இல்லாதவர்களாய், மந்தையின் மீது அக்கறை இல்லாதவர்களாய், ஐயோ இந்த நாளிலே வரக்கூடிய எங்களுடைய சபைகளுக்கு வரக்கூடிய ஆடுகளுக்கு நான் என்ன ஆகாரத்தை சரியாய் போஷிப்பது அப்படிங்கிற எண்ணம் இல்லாதவர்களாய், ஏதோ கொடுக்கப்பட்ட ரெண்டு வார்த்தையை ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு அழகான வார்த்தைகளை ஜோடித்து பேசிவிட்டு மட்டுமே செல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. எனவே நம்ம கவனமாக உற்சாக மனத்தோடு நாங்கள் செய்கின்றவர்களாய் காணப்பட எங்களை மாற்றும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய இறைபணி என்பது ஆதாயத்திற்காக அல்ல, மனப்பூர்வமாய் செய்கின்றவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.